Hi all, welcome to NR MRB. Today நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா லோக்கல் அனஸ்தட்டிக்கோட நிமோனிக்ஸ் ட்ரிக்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். லோக்கல் அனஸ்தட்டிக்கை ரெண்டு டைப்ல Classification பண்ணியிருக்காங்க. அதுல ஒன்று வந்து அதோட டியூரேஷன், அதோட பொட்டன்சி, அதை வச்சு Classification பண்ணியிருக்காங்க. அதுல லோ பொட்டன்சி ஷார்ட் டியூரேஷன் அப்படிங்கிறதுல பிசி அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். பிசி அப்படின்னா போலீஸ் கான்ஸ்டபிள். ஸோ அவங்க தான் லோ பொட்டன்சி ஷார்ட் டியூரேஷன்ல அந்த ஒர்க்கை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க ப்ரொமோஷன் கிடைச்சா அடுத்த லெவல் போயிடுவாங்க. அடுத்தது intermediate potency and medium duration. So அப்போ மெடிக்கலில் கிடைக்கக்கூடிய லோக்கல் அனஸ்தட்டிக் அதெல்லாம் வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். மெடிக்கலில் காமனாக கிடைக்கக்கூடிய லோக்கல் அனஸ்தட்டிக் என்னவா இருக்கும்? லாக்ஸ் 2% ஜெல்லி, ஜைலோகைன் 2% ஜெல்லி, அதை விட்டால் ஜைலோகைன் இன்ஜெக்ஷன், லாக்ஸ் 2% இன்ஜெக்ஷன். இதுதான் வந்து மேக்ஸிமம் வந்து மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். ஸோ இப்போ மெடிக்கல் அப்படின்னாக்க MEDI medium அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஹை பொட்டன்சி லாங் டியூரேஷன். அப்போ long duration high potency. So அப்போ ஹை லெவலில் இருக்கக்கூடிய லோக்கல் அனஸ்தட்டிக்லாம் எங்கே இருக்கும்? ஹாஸ்பிட்டல் இருக்கும். ஹாஸ்பிட்டலில் யார் இருப்பாங்க? டாக்டர் இருப்பாங்க. ஸோ அவருக்கு டாக்டருக்கு டிபி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ டாக்டருக்கு டிபி அப்படின்னா T for tetracaine, B for bupivacaine, அடுத்தது D for dibucaine, R for ropivacaine அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது சர்ஃபேஸ் அனஸ்தட்டிக். இந்த சர்ஃபேஸ் அனஸ்தட்டிக் அப்படிங்கிறது சாலிபுள், இன்சாலிபுள் அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறாங்க. அதுல கொக்கைன், லிடோகைன், டெட்ரோகைன், ப்ரோபோகைன் அது இருக்கு. ஸோ அதுல வந்து கோகா ட்ரீல இருந்து வரக்கூடிய லீஃப்ல இருந்து ஒருத்தவங்க லிப்ல படுற மாதிரி டீ குடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்ப கோகா அப்படின்னாக்கா கோகா லீஃப்ல இருந்து டீ, கோகா அப்படின்னா கோகைனு. அடுத்தது அவங்க டீ குடிக்கிறாங்க, ஸோ டெட்ராகைனு. அடுத்தது லிப்ல படுற மாதிரி குடிக்கிறாங்க, LI lidocaine. லாஸ்டா பி வருது, ப்ரோப்ரகைன். அடுத்து பாருங்க, இதுல இன்சாலிபுள். இன்சாலிபுள் அப்படிங்கிறதுல வந்து பென்சோகைன், பியூட்டிலமின் பென்சோயேட், ஆக்சிதாகைன் அப்படின்னு ஒரு மூணு இருக்கு. அதுக்கு நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது ஃபார்மசியில் கிடைக்கக்கூடிய அல்ஜல் ஜெல்லு, மியூகைன் ஜெல். இந்த ரெண்டு ஜெல்லுமே பார்த்தீங்கன்னா கீழே செடிமெண்டேஷன் ஆயிருக்கும். ஒயிட் கலர்ல ஒரு பவுடர் மாதிரி ஒரு ஜெல் மாதிரி செடிமெண்டேஷன் ஆயிருக்கும். இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா இதுதான் ஆக்சிதாகைன். இது ஒரு லோக்கல் அனஸ்தட்டிக். ஸோ அதனால தான் இதை வந்து ஷேக் பண்ணி குடிக்க சொல்லுவாங்க. ஸோ இப்போ செடிமெண்டேஷன் ஆயிருக்கனால அது மிக்ஸ் ஆகலை, கீழே இருக்கு. அப்போ அது சாலிபுள் ஆகலை, இன்சாலிபுள் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அது ஒரு லோக்கல் அனஸ்தட்டிக் தான். அதனால தான் மியூகைன் ஜெல் வந்து அல்சர் பேஷண்ட்டுக்கு வயிறு எரிச்சல், வயிறு வலிக்குது அப்படிங்கிறப்ப இது கொடுத்தா அவங்களுக்கு வயிறு வலி உடனே சரியாயிடுது. அது சரியாகிறது கிடையாது. லோக்கல் அனஸ்தட்டிக் அந்த இடத்துல போய் லோக்கல் அனஸ்தட்டிக் எஃபெக்டை கொஞ்சம் ப்ரொடியூஸ் பண்றதுனால வலி தெரியாம இருக்கும். இது கூட இருக்கக்கூடிய மற்ற காம்பினேஷன் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு ஆண்டாசிட் மூலியமா அந்த பிரச்சனையை சரி பண்ணிடும். இது ஒரு டைப்பு. இந்த டைப்ல Classification, அதாவது ஃபார்மசூட்டிக்கல் கெமிஸ்ட்ரியில கெமிஸ்ட்ரியோட ஸ்ட்ரக்சரை வச்சு பிரிச்சிருக்காங்க. அதுல அமைடு, எஸ்டர் அப்படின்ட்டு இருக்கு. எஸ்டர் அப்படிங்கிறதுல வரக்கூடிய எல்லா லோக்கல் அனஸ்தட்டிக்லையும் ஒரு ஐ மட்டும்தான் இருக்கும். அமைட்ல வர எல்லா லோக்கல் அனஸ்தட்டிக்கும் ரெண்டு ஐ இருக்கும். அதை வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ எஸ்டர் அப்படிங்கிற வேர்டுல ஐயே இல்லை, ஸோ அதனால ஒரு ஐ வச்சுக்கலாம். அமைடு அப்படிங்கிறதுல ஒரு ஐ இருக்கு, அதனால ரெண்டு ஐ வச்சுக்கலாம்.
இதுல இந்த டெட்ராகைனை தவிர மீதி எல்லாத்துலேயுமே ஒரு ஐ இருக்கனால இது எல்லாமே வந்துட்டு அதோட ஆக்ஷன் ஷார்ட் ஆக்ஷனாக இருக்கும், அதோட பொட்டன்சி கம்மியாக இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த டெட்ராகைன் மட்டும் எக்ஸப்ட். ஏன்னா இந்த டெட்ராகைன் எங்க வருது? டாக்டருக்கு டிபி அப்படின்னு பார்த்தோம், அந்த இடத்துல டி லெட்டர்ஸ்ல வருது. அதே மாதிரி இதே டெட்ராகைன் எங்க வருது? டீ குடிக்கிற இடத்துல வருது. ஸோ அப்போ சாலிபிள் டீல மிக்ஸ் ஆயிருக்கு. இதோட ஃபுல் வீடியோ எக்ஸ்பிளனேஷன்
lecture video டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.